தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
بسم الله الرحمن الرحيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. கண்ணியமிக்க சிறப்பான இந்த அவையின் தலைவர், மாவட்ட ஜமாத்துலமாவுடைய தலைவர் ஹதரத் அவர்களே, முன்னிலை வைத்திருக்கிற சமுதாய முன்னோடிகளே, மாநில மாவட்ட வட்டார ஜமாத்துலமாவுடைய பொறுப்பாளர்களே, இந்த இரண்டாவது அமர்வில் கிராத் ஓதி கீதம் இசைத்து வரவேற்புரை நிகழ்த்தி துவக்க உரையாற்றியிருக்கிற உலமா பெருமக்களே, சங்கைக்குரிய அறிஞர் பெருமக்களே, வருகை தந்திருக்கிற பெரியோர்களே, எல்லா நிகழ்வுகளிலேயும் பங்கெடுத்து கொள்வதற்காக வேண்டி தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிற உலமா பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் நன்றி கலந்த சலாத்தினை உரித்தாக்கிக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சகோதரர்களே, திருவாரூர் மாவட்ட இந்த ஜமாஅத்துல் உலமா அமைந்து இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு செய்து அதனுடைய பொன் விழாவை நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே ஒருங்கிணைந்த தஞ்சை, நாகை, புதுகை ஜமாஅத்துல் உலமா என்ற பெயரில் இயங்கி வந்த ஜமாஅத்துல் உலமா பிறகு திருவாரூரை மையமாக கொண்டு தலைநகராக கொண்டு மாவட்டம் அமைக்கப்பட்டதற்கு பிறகு காலத்தின் கட்டாயம் கருதி எல்லா மாவட்டங்களும் ஒருங்கிணைந்து செயல்பட முடியாது, உலமாக்களும் அதிகமாக அதிகமாகிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்தந்த மாவட்டங்கள் தனியாக பிரிந்து ஆக்கப்பூர்வமான செயல்களை முன்னெடுத்து செல்லலாம் என்ற அடிப்படையில் ஆக்கப்பட்டு அதன் விளைவாக திருவாரூர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா ஆரம்பிக்கப்பட்டு ஏறத்தாழ இருபத்தைந்து ஆண்டுகளை நாம் நிறைவு செய்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சபையில் எண்ணிறந்த உலமாக்கள் பல பொறுப்புகளிலே பயணம் செய்திருக்கிறார்கள்.
உலமாக்களுக்கும் சமுதாயத்திற்கும் பயன்படத்தக்க முறையில் பல நல்ல செயல்களையும் அரும்பாடுபட்டு ஆற்றியிருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா அவருடைய வாழ்க்கையை புனிதமான வாழ்க்கையாக ஆக்குவானாக. அவருடைய செயல்களை அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. சங்கைமிக்க பெருமக்களே, இந்த சபை இது நம்முடைய அரண், நமக்காக நாம் தேர்வு செய்த அரண். இதில் சங்கமிப்போரோ அல்லது பொறுப்பிலே இருப்போருக்கோ ஊதியமோ சம்பளமோ தரப்படுவதில்லை. தியாகத்தின் அடிப்படையில் உலமாக்களுக்காகவும் சமுதாயத்திற்காக வேண்டியும் பாடுபட்டு அல்லாஹுவினுடைய கருத்துக்களை, ரசூலுடைய கருத்துக்களை, மார்க்கத்தின் மேன்மையான செறிவுகளை இந்த சமுதாய மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான் உலமாக்களுக்கு. அந்த பயம் மற்றவர்களை விட உலமாக்களுக்கு அதிகம் இருக்கும். அதை அல்லாஹுவே திருமறையில் சொல்வான், இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹி அல் உலமா. பக்தி என்பது மற்றவர்களை பார்க்கிலும் உலமாக்களுக்கு அதிகமாக இருக்கும், பயம் அதிகமாக இருக்கும். எனவே இத்தகைய தியாகத்தை செய்வதற்காக பயன்படுத்தப்படுகிறது தான் இந்த ஜமாஅத்துல் உலமா. அருமை சகோதரர்களே, இதிலே பயணிப்பவர்களுக்கு இன் அஜ்ரிய இல்லா அலல்லாஹ், கூலி இறைவனிடத்தில் மாத்திரம்தான். எனவே இந்த சபை நமக்கான சபை, நம்முடைய உணர்வுகளை பதிய வைக்கிற சபை, சமுதாயத்திற்காக நாம் ஆற்ற வேண்டிய பணிகளை தெரிந்து கொள்ளக்கூடிய சபை என்பதன் காரணத்தினால் ஒற்றுமையோடும் ஒருமைப்பாட்டோடும் நாம் இந்த சபைகளை கட்டி காத்து கொண்டு போவோமேயானால் அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா அவனுடைய அருள் நம்மீது இறங்கி மேலும் பல பணிகளை செய்வதற்கும் ஆக்கப்பூர்வமான நிலைகளை மேற்கொள்வதற்கும் ஏதுவாக இருக்கும். அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா நம்மை அங்கீகரிப்பானாக. நம்முடைய செயல்களை அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா பரிசுத்தமானதாக ஆக்குவானாக. இறுதி வரைக்கும் இந்த ஜமாஅத்துல் உலமா தன்னலம் கருதாது பாடப்பட பாடுபடக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. நிறைய சாதனைகளை செய்வதற்குரிய பக்குவத்தையும் பாக்கியத்தையும் அதை செய்யக்கூடிய உலமாக்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் தருவதோடு தன்னிறைவு பெற்றவர்களாக உலமாக்களை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.